Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாட்களாக ஏங்கி தவித்த நான் உனக்காக தூய்மையான ஒரு உறவு வர வேண்டும், அது நிலையாக இருக்க வேண்டும். நான் ஆசைப்பட்டதுதான் எதுவும் கிடைக்கவில்லை. நான் மனதால் ஆசைப்பட்ட என் உறவானதாவது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் அழுதாய். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை காட்டுங்கள், எனக்கு ஒரு நல்ல வழியை செய்யுங்கள் சாயப்பா என்று நீ கேட்ட அப்பொழுது நான் அமைதியாக இருந்தேன். இதை பார்த்து நீ பயந்தாய். நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை நாடி வந்து விட்டாய் என்றால் நான் இன்று செய்யவில்லை என்றாலும் என்ற ஒரு நாள் உனக்கான எல்லா வேலைகளையும் செய்து தந்து விடுவேன். அதனால் அதனால் நீ நடக்காதோ என்ற பயத்திற்கு செல்லவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் நல்ல வசந்தங்கள் உருவாகும். உன் வாழ்க்கையில் ஏங்கிய பல காயங்கள் மறையும். நீ இந்த காயங்கள் மறையுமா என்று ஏங்கினாய். வாழ்க்கையை புதிதாக பிறக்குமா என்று கவலைப்பட்டாய். இனி அப்படியெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கும். உனக்கு பிடித்த உறவும் உன்னுடைய வசதியும் எப்பொழுதும் உன்னிடம் நிலைத்திருக்கும். நான் சொல்லும் பொழுது உனக்கு வெறும் வார்த்தையாக தெரியலாம், ஆனால் நடக்கும் பொழுது எல்லாம் உனக்கு புரிய வரும். சக்தியை நீ அப்பொழுது நிச்சயமாகவே உணர்வாய். அதனால் நீ இப்பொழுது நடக்கும் எதையும் வைத்து கவலைப்பட வேண்டாம். உன் கையை நான் இறுக்கி பிடிக்கத்தான் இருக்கின்றேன். இதுவரை நீ என்னுடைய கையை பிடிக்கலாமா வேண்டாமா என்ற பயம்தான் சில சமயங்கள் பிடித்தாய். ஆனால் சந்தேகமும் மனதும் இருந்து கொண்டே இருந்ததனால் நல்லதுதான் செய்வாரா, இவ்வளவு நாம் இவரை வேண்டுகிறோம், ஆனால் ஒரு முறை கூட நமக்கு எதுவும் நடக்கவே இல்லையே என்ற கவலைப்பட்டு, ஆனால் இந்த முறை என் கையை நீ இப்படி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத பல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்துவேன். உன்னுடைய அனைத்து வசதிகளையும் நான் மேலும் மேலும் வளர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தந்திரத்தை உன்னுடைய உன்னை விட்டு ஓடச் செய்து இனி தடங்களே இல்லாத சுப வாழ்க்கையாக நான் உருவாக்குவேன். கவலைப்பட்ட காலங்கள் எல்லாம் போதும். எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு கவலைதான் இருக்கும். அவன் அதை மறந்துதான் அவனுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமே தவிர கவலைக்குள் மூழ்கி கிடந்தால் சந்தோஷம் வருவது கூட அவனுக்கு தெரியாது. அதனால் கவலைக்குள் மூழ்கி இருக்காதே. உன்னுடைய வேலையை தொடர்ந்து செய். காலம் உன்னுடைய உழைப்பை பார்த்தும் உன்னுடைய தைரியத்தை பார்த்து பயந்து உனக்கான வெற்றியை நான் அதற்கான ஏற்பாடுகளை அனைத்தையும் செய்துவிட்டு நிம்மதியாக தூங்கு. எப்பொழுதுமே ஏதோ ஒன்றை யோசித்து கொண்டு கவலையாக இருந்து என்ன செய்ய போகின்றாய்? உன் வாழ்க்கை என்னுடைய கையில் உள்ளது என்பதனை ஒரு ஒரு பொழுதும் மறந்து விடாதே. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.